கேட்டீங்கன்னா அது தலைவர் வந்து அந்த தக்க நேரத்தில் முடிவெடுப்பார் கூட்டணி குறித்து வந்து ஏற்கனவே வந்து இங்க முதல் மாநாட்டில் சொன்ன மாதிரி தான் அதுல எந்த நிலைப்பாட்டில் எந்த வித மாற்றமும் இல்லை இங்க தலைமையில பாஜகவை தடுத்து இங்க கூட்டணி எங்க தலைமை ஏற்று வருவர்கள் நாங்க கண்டிப்பாக நடிகை ரோஜா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தாங்க இந்த கூட்டணி வச்சா தான் ஜெயிக்க முடியும் கூட்டணி எல்லாம் பண்ண முடியாதுங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் அது தமிழ்நாடு வேற அந்த ஸ்டேட் வேற இங்க அப்படி கிடையாது கூட்டணிங்கிறது கூட்டணி பல பலம் சேர்க்கலாம் அதை அதையும் தாண்டி ஒரு கட்சியோட கட்டமைப்பு வேணும் கட்டையோட கொள்கை வேணும் தலைவரோட கரிஷ்மா ஒரு இது வேணும் மக்களோட மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு தலைவர் இருக்கணும் இந்த மாதிரி ஒரு தலைமை பார்த்தீங்கன்னா இங்கே தமிழக வெற்றிக் கழகத்தில் தான் இருக்குது இன்றைய தேதியில் வந்து ஒரு அனைத்து மக்கள் அனைத்து தரப்பு மக்களும் ஆதரவு கொடுக்குற ஒரு மதிப்பு கொடுக்கிற அன்பு காட்டுற ஒரு தலைவராக நம்ம தமிழ் வெற்றி தலைவர் மட்டுமா மட்டும் தான் விரைவில் வந்து அதுக்கான பயணம் இருக்கும் அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வரும் எஸ்ஐ ஆரை பொறுத்த வரைக்கும் அது திமுக கடுமையாக எதிர்க்கிறாங்க ஆனா அதை சாதமாக மாதிரி பேசுங்க திமுக எதிர்க்குங்கிறது எல்லா இடத்துமே காட்டணும் ஏன்னா அது எதிர்க்கிறாங்களா இல்லைங்க அதாவது அதாவது சொன்ன மாதிரி இது அரசியலுக்காக நான் எதிர்க்கல இது ப்ராக்டிக்கலாக வந்து நீங்க வந்து நாங்க வீடுகளுக்கு ஃபார்ம் கொடுக்கப்படல அதுதான் உண்மை நீங்க போய் அதை சரி பார்த்து நான் இங்க மட்டும் இல்ல பல இடங்கள்ல இந்த புகார் வந்திருக்கு அதனாலதான் சொல்றேன் இத வந்து ஒரு காரணமா வச்சு எந்தவித தமிழக வெற்றிக் கழகத்தின் வாக்காளர்களை வாக்குரிமை கிடைக்காம பெறதுக்கான வந்து ஒரு திட்டமும் இருக்கு அது இல்லாமல நான் இல்ல சொல்ல இது அரசியல் பின்னணி குறித்து ஒரு பெரும் கூட்டத்துக்கு பின்னணி நீங்க சொல்ல வேண்டிய தேவை இருக்கு டிஎம்கே எதிர்ப்பு மட்டும் பிரஜா பிரதானமா பண்ற மாதிரி இருக்கு இது எஸ்ஏஆருக்கு எதிர்த்து எஸ்ஏஆருக்கு பின்னணி என்ன எஸ்ஏஆர் விஷயத்தை நீங்க எஜுகேட் பண்ணணும்ல எஸ்ஏஆர் இந்த போராட்டமே குறிப்பா வந்து எஸ்ஏஆருக்கு எதிரான போராட்டம் எலெக்ஷன் கமிஷன் ஏன் இந்த அவசர கதியில் இருக்கிற போராட்டம் தான் ஆனால் அந்த அந்த போர்வையில் வந்து நியாயமான வாக்காளர்கள் வந்து நீக்கம் பண்ணக்கூடாது அதையும் நம்ம சொல்லி தானே ஆகணும் இதில் வந்து எத்தனை லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்படுவாங்க இல்ல எந்த ஒரு வாக்காளருக்குள்ள நீக்கப்படக்கூடாதுன்னு எங்களோட தலைவர் அவர்களுக்கு உத்தரவு அதை வந்து கண்டிப்பாக நாங்கள் இன்ஷோர் பண்ணுவோம்

இந்த போராட்டம் அண்ணன் திரு சம்பத் அவர்கள் திரு யுவராஜ் அவர்கள் திரு விக்னேஷ் அவர்கள் ராஜ்குமார் பாபு அவர்கள் மற்றும் ஏராளமான கழக தொண்டர்கள் மிக சிறப்பாக நடைபெற்றது இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு கேள்விதான் இந்த எஸ் வந்து ரொம்ப அவசியம் அவசியமானு கேட்டா கண்டிப்பா ரொம்ப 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 அவசியம் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆனா ஏன் இந்த தேர்தல் சமயத்துல வந்து இவ்வளவு அவசர கதியில இந்த வந்து இப்ப அதுவும் பருவமழை காலத்துல வந்து தமிழ்நாட்டுல வந்து இவ்வளவு அவசமா ஏன் பண்ணனும் அதுதான் இங்க ஒரே கேள்வி அப்புற ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து தெளிவாக வந்து தப் இல்லாம செய்யணும் இப்ப பாத்தீங்கனா தமிழ்நாட்டுல வந்து சார் மூஞ்சி தமிழ்நாட்டுல மின் கட்டிக்காக பண்ணனும் எதிரான போராட்டம் நடைபெறுகிறது அதன் ஒரு பகுதியாக கோவை ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் இன்று இந்த போராட்டம் அண்ணன் திரு சம்பத் அவர்கள் திரு யுவராஜ் அவர்கள் திரு விக்னேஷ் அவர்கள் ராஜ்குமார் பாபு அவர்கள் மற்றும் ஏராளமான கழக தொண்டர்கள் மிக சிறப்பாக நடைபெற்றது இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு கேள்விதான் இந்த எஸ்ஏஆர் வந்து ரொம்ப அவசியம் அவசியமானு கேட்டால் கண்டிப்பா ரொம்ப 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 அவசியம் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆனால் ஏன் இந்த தேர்தல் சமயத்தில் வந்து இவ்வளவு அவசர கதியில இந்த வந்து இப்போ அதுவும் பருவமழை காலத்தில் வந்து தமிழ்நாட்டில் வந்து இவ்வளவு அவசரமா ஏன் பண்ணணும் அதுதான் இங்கே ஒரே கேள்வி அந்த ஒரு முக்கியமான விஷயத்த வந்து தெளிவாக வந்து தவறு இல்லாம செய்யணும் இப்போ பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஆறு கோடி நாற்பது லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க அதுக்கு வந்து அறுபத்தெட்டாயிரம் நூற்றா இருக்காங்க ஒரு மாசத்துக்குள்ள எப்படி அவங்க மூணு விசிட் அவங்க பண்ணுவாங்க பண்ணிட்டு எப்படி இந்த ஃபார்ம்ஸ் வந்து ஃபில் பண்ணி அவங்க சரி பார்த்து எப்படி வந்து ஒரு டிராஃப்ட் ரோல் வந்து எப்படி சரியான முறையில் இப்போ அவங்களால இது பாசிபிள் ஆபஸ்ட் அவங்களும் ஒரு அவங்க அரசு பணியில் இருக்காங்க அதெல்லாம் பணியில் அந்த வேலையும் பார்த்துட்டு இந்த வேலையை எப்படி பார்க்க முடியும் அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்குமே வந்து அனைத்து பிஎல்ஓஸ்க்கும் அவங்களுக்குமே ஒரு தெளிவான ஒரு எக்ஸ்பிளேஷன் கொடுக்க முடியல சில ஃபார்ம்ஸ் கொடுக்கணுமா வேண்டாமா அப்படிங்கறது அவங்களுக்குமே ஒரு தெளிவான புரிதல் இல்லாமதான் இருக்கு குறிப்பா வந்து நடக்கிறேன் குறிப்பா பாத்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நிறைய இடத்துல வந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஆதரவாளர் இருக்கிற இடத்துல வந்து அந்த ஃபார்ம்ஸ் கொடுக்கப்படலுங்கிற குற்றச்சாட்டு நிறைய இடத்துல இருக்குது இப்பவே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து கோவை மாவட்ட செயலாளர்கள் நிறைய பேர் இது இதுக்கான புகார் தெரிவித்தாங்க இதெல்லாம் வந்து அரசின் கவனத்துக்கு எடுத்துகிட்டு போகிறோம் இதுதான் இங்கே இதனால் வந்து இங்கே நியாயமான சில கோரிக்கைக்கு சில சந்தேகங்கள்லாம் இருக்குது இது வரைக்கும் வந்து தேர்தல் ஆணையம் வந்து இதுக்கான எந்தவித விளக்கங்களும் கொடுக்கல பீகாரில் வந்து எஸ்ஏஆர் தான் பண்ணாங்க அவசர அவசரமாக பண்ணாங்க ரொம்ப அவசியம் பண்ணாங்க இதே மாதிரி சரிபார்க்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க இருந்தாலுமே அங்கே பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவர்கள்லாம் வந்து எத்தனை இடத்துல எது எவ்வளோ சந்தைகள் வந்து சொல்லியிருக்காங்க ஒரே வீட்டில் ஊருக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் இருந்தாங்க இது ஒரு எக்ஸாம்பிள் தான் இதுக்கு வந்து இது வரைக்கும் ஒரு தெளிவான வந்து எக்ஸ்பிளேஷன் இது வரைக்கும் தேர்தல் அணை கொடுக்கவே இல்லை இதனால் பல சந்தேகங்கள் இருக்குது ஏன் இப்போ பண்ணணும் அவ்வளவுதான் இப்போ போன தடவை எஸ்ஐஆர் பண்ணப்போ தேர்தல் வருஷத்தில் பண்ணல இப்போ பொறுமையாக அடுத்த வருஷம் பண்ணிருக்கலாமே இந்த இதே வாக்காளர் பட்டியலை வச்சு தானே இந்த போன எலெக்ஷன் நடந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாராளுமன்ற தேர்தல் நடந்தது அப்ப அதுலயும் அப்போ வந்து அது சரியாக நடக்கலையா ஸோ அதனால் வந்து இந்த இந்த நேரத்தில் இந்த அவசர அவசரகதியில் இந்த எஸ்ஐஆர் கொண்டு வரதா எங்களுக்கு வந்து ஒரு பல சந்தேகங்களை கிளப்புது அதனால் வந்து சரி நாங்கள் போராடுறோம் இருந்தாலும் தலைவர் அவர்கள் உத்தரவின் பேரில் எங்கள் தமிழக தொண்டர்கள் வந்து அனைவருமே வந்து இதை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு அவங்களோட வாக்கு உறுதி செய்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க அங்கே ஏரியாவில் இருக்கிற அனைத்து வாக்காளர்களுக்கு அவங்களோட வாக்குரிமையை உறுதி செய்கிறதுக்கு தான் வந்து நாங்கள் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி

இப்ப இந்த அறுபத்தி எட்டாயிரம் பிஎல்ஓ வந்து ஆறு கோடிய நாப்பத்தி ஒரு லட்சத்த வந்து பண்ண முடியாது ஒன் மந்த்ல தர அவகாசம் கேட்கறீங்களா இல்ல என்ன பண்றீங்க அதே போல ஒவ்வொரு கட்சிகளும் பிஎல்ஓ பின்னாடியே ஃபார்ம் கொண்டு போறாங்க ஒரு கட்சியும் கிடையாது எல்லா கட்சியும்தான்

பிஆர்ல அறிவிச்சிப்பி முதல்ல అలా வந்து நம்மள ஒட்டிட்டு இருந்தாங்க இது குற்றவல் கொடுத்தாங்க இந்த தேர்தல் வெற்றிக்கோ ஐ மீன் இந்த தேர்தல் எதுக்கு ஏது இல்ல ஆனா பிரின்சிபல் ரிவியா வந்து நாங்க எஸ்ஐஆர் ஏ ஏது இல்ல எஸ்ஆர் ஏய கொண்டு வந்துட்டுல நீங்க வந்து இந்த கேள்வி அங்க கேளுங்க ஒன்றியத்துல கேளுங்க இங்ககுள்ள வந்து அங்க கேட்கணும் அவங்கதான் கேட்கணும் எதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது அஞ்சலி பரத்வாஜி அவர்கள் வந்து ஒரு ஆர்டிஐ போட்டிருக்காங்க அதுல வந்து இதுக்கு இந்த இந்த வருஷத்துல வந்து போன வருஷம் தான் பண்ணிருக்கீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஏன் இந்த எஸ்ஏஆர் கொண்டு வரணும் இதுக்கான ஆபீஸ் நோட்டீஸ் ஏதாவது இருக்கா டிஸ்கஷன்ஸ் நடந்துதா இந்த கமிஷனோட புல் மீட்டிங்ஸோட ஃபைல் நோட்டிங்ஸ் கேட்கிறப்ப அந்த மாதிரி எந்த விதமான ஆர்டர்ஸ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க நீங்க தேர்தல் ஆணையத்தை பார்த்து இந்த கேள்வி நீங்க கேட்கணும் இப்ப பொங்கு மண்டலம் வந்து அதிமுக கோட்டை அப்படின்றது இதுல தாவே எந்த அளவுக்கு அதனுடைய வெற்றி வாய்ப்பு போட்டி போடல இப்பதான் போட்டி போட போறாங்க இப்ப தெரியும் தொங்கு மண்டலம் யாரோட கோட்டை எந்த விதமான கூட்டணி இல்லாம நீங்க தனியா கலம சொல்லி அப்படி இருக்கும்போது எப்படி அதை சமாளிக்கிறாங்க திமுக ஆளுங்கட்சி அதிமுக கோட்டை பயணம் இப்ப நீங்க பாத்திருப்பீங்க தமிழர் வெற்றிகழத்தின் ஆதரவு எப்படி இருக்கு கண்டிப்பாக வந்து இந்த வர தேர்தல்ல வந்து தமிழர் வெற்றிக் கழகம் அமோக வெற்றி பெறும் கூட்டணி இருக்குமான்னு கேட்டீங்கன்னா அது தலைவர் வந்து அந்த தக்க நேரத்தில் முடிவெடுப்பார் கூட்டணி குறித்து வந்து ஏற்கனவே வந்து இங்க முதல் மாநாட்டுல சொன்ன மாதிரிதான் அதுல எந்த எங்க நிலைப்பாட்டுல எந்த வித மாற்றமும் இல்ல இங்க தலைமையில

கூட்டணிங்கிறது கூட்டணி பல பலம் சேர்க்கலாம் அதையும் தாண்டி ஒரு கட்சியோட கட்டமைப்பு வேணும் கட்டையோட கொள்கை வேணும் தலைவரோட கரிஷ்மா ஒரு இது வேணும் மக்களோட மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு தலைவர் இருக்கணும் இந்த மாதிரி ஒரு தலைமை பார்த்தீங்கன்னா இது தமிழக வெற்றி கழகத்தில் தான் இருக்குது இன்றைய தேதியில் வந்து ஒரு அனைத்து மக்கள் அனைத்து தரப்பு மக்களும் ஆதரவு கொடுக்குற ஒரு மதிப்பு குடிக்க அன்பு காற்ற ஒரு தலைவரா நம்ம தமிழகத்தின் தலைவர் மட்டுமா மட்டும் தர மாதிரியான விரைவில் வந்து அதுக்கான பயணம் இருக்கும் அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வரும் திமுக கடுமையாக எதிர்க்கிறாங்க ஆனால் மாதிரி பயன்படுத்தாதீங்க திமுக எதிர்ப்புங்கிறது எல்லாருமே அதாவது ஏன்னா மாதிரி இது அரசியலுக்காக இது பிராக்டிக்கலா வந்து நீங்க வந்து நாங்கள் எஸ்ஏஆர் ஃபார்ம்ஸ் கொடுக்குறப்ப தமிழக வட்டி கழகத்தின் சார்ந்த வீடுகளுக்கு ஃபார்ம் கொடுக்கப்படல அதுதான் உண்மை நீங்க போய் அதை சரி பார்த்து நான் இங்க மட்டும் இல்லை பல இடங்கள்ல இந்த புகார் வந்திருக்கு அதனாலதான் சொல்றேன் இதை வந்து ஒரு காரணமா வச்சு எந்தவித தமிழக திரைக்கழகத்தின் வாக்காளர்களை வா வாக்குரிமை கிடைக்காம பறதுக்கான வந்து ஒரு திட்டமும் இருக்கு அது இல்லாமலா நான் இல்ல சொல்ல அரசியல் பின்னணி குறித்து ஒரு பெரும் கூட்டத்துக்கு பின்னாடி நீங்க சொல்ல வேண்டிய தியாக இருக்கு எதிர் மட்டும் பஜா பிரதானமா பண்ற மாதிரி இருக்கு இது எஸ்ஆர் எது எஸ்ஐ பின்னணி என்ன எஸ்ஏ விஷயத்தை நீங்க எஜுகேட் பண்ணனும் இல்ல எஸ்ஏ இந்த போராட்டமே குறிப்பா வந்து எஸ்ஏ எதிரான போராட்டம் இதாவது எலக்ஷன் ஏன் இந்த அவசர கதில இருக்கிற போராட்டம் தான் ஆனா அந்த அந்த போர்வையில வந்து நியாயமான வாக்காளர்கள் வந்து நீக்க பண்ணக்கூடாது அதிகம் வந்து எத்தனை லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்படுவாங்க

Gracias. No, no, no.